ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து தைரியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து போராடி ஜெயிக்க முடியும். தைரியம் என்று சொல்லக்கூடிய சக்தி வந்து நமக்குள்ளே வரணும்னு சொன்னால் அந்த சக்தி தேவையைத்தான் வந்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அதான் வந்து ஆதிபராசக்தி வழிபாடு. சக்தி பரிபூர்ணமாக வந்து நாம் பெற வேணும் அப்படின்னு சொன்னால் வந்து ஆடி வெள்ளியில் வந்து சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தை வந்து நாம் சொல்லி அதை பற்றி வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். நாளைக்கு வந்து ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வந்து வீட்டில் இருக்கும் பெண்கள் வந்து எல்லோரும் வந்து சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டை தான் வந்து இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நாளைய தினம் வந்து அதிகாலை வேளையில் வந்து எழுந்து சுத்தபத்தமாக வந்து குளித்திடுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து உங்கள் வீட்டை வந்து மங்களகரமாக வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வைத்து விட்டு பராசக்தியை வந்து மனதார நினைத்து கொண்டு பராசக்தியின் பீஜ மந்திரமான ஓம் ஹரீம் நம என்ற இந்த மந்திரத்தை வந்து நூற்றி நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். பராசக்திக்கு வந்து தேவைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் வந்து நெய்வேத்தியம் கட்டாயமாக கட்டாயமாக வந்து நீங்கள் வைக்கணும். ஒரு டம்ளர் சுத்தமான பாலில் வந்து நாட்டு சர்க்கரை ஏலங்காய் போட்டு வைத்து விடுங்கள். இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து விட்டு அந்த பிச பிரசாதத்தை வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து பருகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கரீம் என்பது வந்து ஆதிபராசக்தியின் பீஜ நாமம். பீஜ மந்திரம் என்பது ஆயிரம் நாமங்கள் வந்து உள்ளடங்கியது. பராசக்தியின் ஆயிரத்தி எட்டு நாமத்தை வந்து சொன்ன பலனை வந்து நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை வந்து நாளைய தினம் வந்து சொன்னாலே போதும், பராசக்தியின் பரிபூர்ணமான ஆசியை வந்து நீங்கள் பெறலாம் அப்படின்றத வந்து நான் இன்றைய காணொலியின் ஊடாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நாளைய தினம், அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை வந்து சொல்லி உங்களுடைய பராசக்தியினுடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.